Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி நல்லா சூப்பரான ஆப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ரேஷன் அரிசியை வச்சு நிறைய ரெசிபிலாம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டான இட்லிக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நிறைய டிப்ஸோட நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. இப்போ நல்லா பர்ஃபெக்டான ஆப்பத்துக்கு அரிசியோட அளவுகள் பார்க்கலாங்க. இது வந்து ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாங்க. நீட் அரிசி, குண்டரிசி எது வேணாலுமே எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்னதாக படி மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்காது. டம்ளர் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏதாச்சும் ஒரு டம்ளர் வந்து அளவுகள் எடுத்துக்கோங்க. இப்போ ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. தலையை தட்டி சேர்க்காம நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே டம்ளர்லேயே அதாவது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி 3 டம்ளர் எடுத்துக்கலாங்க. மொத்தமாக அரிசியோட அளவுகள் 6 டம்ளர் எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக, அதாவது ஆப்பம்னா கொஞ்சம் கம்மியாக, அதாவது 2 நேரத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துக்கும். ஏன்னா தேங்காய்லாம் வந்து சேர்ப்போம். அதனால் வந்து கம்மியான குவான்டிட்டியில் ஆப்பத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும்லாம் வச்சு சாப்பிடவே கூடாதுங்க. அது வந்து ஹெல்த் இஷ்யூ வந்து நிறையா வந்துடும். தேங்காய்லாம் சேர்க்கறதுனால ஒரு 2 நாள்லேயே வந்து கெட்டு போயிடும் மாவு. அதனால் வந்து கம்மியான குவான்டிட்டிலேயே ஆப்பத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 6 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வந்து சரியாக இருக்குங்க. இது கடையில் இந்த உளுந்தம்பருப்பு வந்து நம்ம கிலோ கணக்கில் அளந்து எடுப்போம் பாருங்கள். அந்த உளுந்தாங்க நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு வெந்தயம் எல்லாம் சேர்த்துட்டு இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. உடனே வந்து தண்ணி ஊற்றாதீங்க. ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. 6 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சரியாக இருக்குங்க. இப்போ இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரேஷன் கடையில் வாங்கின அரிசியில் இருக்க ஸ்மெல் அப்புறம் அந்த பிசுபிசு தன்மை எல்லாமே போயிருங்க. தண்ணி அதிகமாக ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிட்டு இந்த அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டுமே ஒன்றா சேர்த்து ஊற வச்சதுனால இது ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. வெறும் பச்சரிசி மட்டும் நம்ம போட்டோம்னா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறினா போதுங்க. இப்போ வந்து ஒரு 6 மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த உளுந்தம்பருப்புலையும் நம்ம பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் தண்ணி ஊற்றும் போதே ஊற்றக்கூடாதுங்க. இந்த அரிசி ஊற வச்சு ஒரு 5 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் தாங்க உளுந்தம்பருப்பில் தண்ணி ஊற்றணும். இந்த உளுந்தம்பருப்பில் அதுமாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த 1 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குங்க. நம்ம ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு வந்து தனித்தனியாக உளுந்தம்பருப்பு அரிசி இந்த மாதிரி அரைப்போம். ஆனால் ஆப்பத்துக்கு வந்து ஒன்றாவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த உளுந்தம்பருப்பில் இருக்க தண்ணியை வந்து கீழே வேஸ்ட்டாக ஊற்ற வேணாங்க. நம்ம வந்து தனியாக வடிச்சிட்டு மாவு அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தம் ஃபஸ்ட்டு பேட்சில் பார்த்திங்கன்னா அரிசி வந்து அந்த 6 டம்ளர் போட்டோம்னா, அதாவது நம்ம கிரைண்டரில் அப்படியே போட்டு அரைச்சாலும் அந்த கல் வந்து அடிக்கடி எடுத்துக்கும். ரொம்ப வந்து சீக்கிரமாக மசியாது. மாவு அரைக்கிறதுக்கு நம்ம வந்து லேட் ஆகுங்க. அதனால் பாதி பாதி பேட்சாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் அரிசி கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு பேட்சை அரைச்சிருங்க. அடுத்ததாக தேங்காய் துருவலும் அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணும்போது இதுமாரி கொஞ்சமாக அந்த உளுந்தம்பருப்பில் தண்ணி எடுத்து வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பேட்சில் அந்த ஊற வச்சிருந்த அரை டம்ளர் உளுந்தம்பருப்பும் அரிசியும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது வந்து இட்லி மாவு பக்குவத்தில் அரைக்கக்கூடாதுங்க.
ஆப்பத்துக்கு கொஞ்சம் வந்து நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவுனா நம்ம அரிசியை வந்து ஒரு 20% கொஞ்சம் நர நரப்பாக இருப்போம். இந்த ஆப்பத்துக்கு வந்து ஒரு 5% மட்டும் லேசாக வந்து நர நரப்பாக இருந்தால் போதுங்க. கொஞ்சம் நைஸாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் ஆப்பம். ரொம்ப நர நரன்னு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ஆப்பம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராதுங்க. இப்போ இந்த அரிசியும் உளுந்த பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. லேசாக மட்டும் நர நரப்பு இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. எப்போதுமே ஆப்பத்துக்கு வந்து மாவு அரைக்கும் போது கொஞ்சம் வந்து தண்ணி பதமாகவே மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து இட்லி மாவு கரைக்கிற மாதிரி திக்காக அரைச்சி எடுத்தோம்னா ஆப்பம் வந்து நம்ம ஆப்ப சட்டியில் மாவு ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து ஒழுங்காக சுற்றி வராதுங்க. கொஞ்சம் தண்ணி பதமாகவே இந்த மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு அரைக்கிற டைம்லேயே தேங்காய் துருவலும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மூடியில் நம்ம வந்து ஃபுல்லாக துருவி எடுத்தோம்னா அந்த கருப்பு பகுதியெலாம் அதிகமாக வரும். அதனால் வந்து இந்த லேசாக அந்த மாதிரி ஒயிட்டான பகுதியாக நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க ஆப்பமும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சின்ன சின்னதாக அந்த கருப்பு பகுதி அந்த ஓடுலாம் வந்து ஒரு சில டைம் விழுவும் பாருங்கள், அதெல்லாம் வந்து எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து அரிசி உளுந்தம் பருப்பு எடுத்தோம் பாருங்கள், அதே டம்ளர்லேயே 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த தேங்காய் துருவல் அளவுகள் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த தேங்காவை அழுத்தம் கொடுக்காம அப்படியே அள்ளி போட்டு தாங்க அளவுகள் சொல்கிறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல், 6 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் சரியாக இருக்குங்க. அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சரியாக இருக்குங்க.
இப்போ இந்த தேங்காய் துருவலில் இருக்க சின்ன சின்ன ஓடு வந்து தெரியாமல் உளுந்துருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்துருங்க. ஏன்னா மாவோட சேர்த்து அரைக்கும் போது அந்தளவுக்கு மசியவே மசியாதுங்க. இப்போ 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது அரிசி ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறிருக்கும். இந்த தேங்காய் துருவலையும் நல்லா அரைச்சி சேர்த்துட்டோம்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே மாவு வந்து குயிக்காக அரைச்சி முடிச்சிடலாங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து நம்ம அரைக்காமல் சேர்த்தோம்னா கொஞ்சம் அந்த மாவு மசியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது மாதிரி மிக்சி ஜாரில் தேங்காய் துருவலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்தளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நைஸாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்தளவுக்கு தேங்காய் துருவல் வந்து அரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி மசியறதுக்கும் இந்த தேங்காய் துருவல் மசியறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் சேர்த்தா அந்த உளுந்தம் பருப்பு அப்புறம் அரிசி சேர்த்தம் பாருங்க, அந்த மாவு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஆப்பத்துக்கு மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணி பதமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்பம் மாவு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி பதமாக நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்ம ஆப்ப சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மாவு ஊற்றுனோம்னா நல்லா சுழண்டு வருங்க. அப்படி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆப்ப சட்டி சூடாக இருக்கிறதுக்கும் அந்த மாவு வந்து சுருண்டு சுருண்டு வந்துடும். ஆப்பம் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராதுங்க. திரும்ப பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து மாவு அரைச்சி எடுத்தாச்சுங்க. திரும்ப ரெண்டாவது பேட்ச் அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சோம் பாருங்கள் தேங்காய் துருவல், அது அப்புறம் கொஞ்சமாக அரிசி இருந்து பாருங்கள், அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மாவை தண்ணி பதமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மாவு வந்து நல்லா தண்ணியாக தான் அரைக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நிறையா வந்து தண்ணி ஒரு செம்பு அளவுக்கு இது மாதிரிலாம் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த செவுரெல்லாம் மாவு அடிச்சுட்டு கீழெல்லாம் மாவு வந்து அடிச்சிருங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாவு வந்து நல்லா தண்ணி பதமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்பு மாவு வந்து எல்லாமே வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கை வச்சு இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஆப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகும். இந்த மாதிரி எல்லா மாவும் நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து ஆப்பம் ஊற்றுற மாவை தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க.
அதாவது மீதி இருக்கிற மாவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாவு இதுமாரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு வெளியே வந்து மாவு அரைச்ச உடனே ஒரு மணி நேரம் வெளியே வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் எப்போதுமே ஆப்பத்துக்கு வந்து மாவு ரெடி பண்ணும்போது ஒரு வாரம் 2 வாரம்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நிறைய மாவு அரைச்சிடாதீங்க. நீங்கள் வந்து காலையில் மாவு அரைக்கிறீங்கன்னா அன்றைக்கி நைட்டு, அப்புறம் அடுத்த நாள் காலையில், அப்புறம் இன்னொரு நாள் நைட்டு, அதாவது ஒரு 3 நேரம் மட்டும் வச்சு சாப்பிட்ற மாதிரி மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும்லாம் வச்சு சாப்பிடவே கூடாதுங்க. ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஒரு 2லேருந்து 3 நாள் ஆனதுக்கப்புறமே இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட ஆரம்பிச்சிடும். அது வந்து நிறைய பேருக்கு வந்து வயிறு சேரவே சேராதுங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு தேவையான மாவு மட்டும் கல்லுப்பு கொஞ்சமாக கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா கலந்ததுமே நல்லா இந்த திக்காக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊற்றினோம்னா நம்மளுக்கு வந்து ஆப்பம் வந்து மாவு வந்து சொலண்டு வரவே வராதுங்க. ஆனால் நம்ம தேங்காய்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ஒரு 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறமே நல்லா புளிச்சிருக்கும். நம்ம மாவு வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு இந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு நல்லா தோசை மாவு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துக்கோங்க.
உப்பு பத்தலைன்னா தூள் உப்பு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த ஆப்பத்தில் கொஞ்சம் கூட சோடா எதுவுமே சேர்க்கவே தேவையில்லைங்க. சோடா சேர்க்காமே நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். நம்ம வந்து ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே சாதத்துலேருந்து இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சோடா உப்பு சேர்ப்பாங்க. அது நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா சேரவே சேராது, வயிற்றுக்கு சேராது, நெஞ்செரிச்சல் இதுமாரிலாம் வரும். அதனால் வந்து எந்த ஒரு ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காம எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஆப்பு, அதாவது இந்த ஆப்பக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இப்போ மாவு நல்லா தண்ணியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சொலண்டு வருங்க. இதே நீங்கள் மாவு வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொலறதுக்கு வரவே வராது. ஆப்ப சட்டி நல்லா சூடாக இருக்கிறதுக்கு இந்த மாவு எல்லாமே சுருண்டு நடுப்புற வந்து தங்கிக்குங்க. உங்களுக்கு சின்னதாக தான் ஆப்பம் இருக்கும், ஆனால் அதாவது சுருண்டு சுருண்டு வந்திருக்கும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரவே வராதுங்க. இந்த மாதிரி நல்லா மாவு ஊற்றிட்டு நல்லா சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஆப்பம் பார்த்திங்கன்னா நல்லா முருவலாக சைட்லாம் அதாவது கலர் மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த தொப்பி சேஃப்லேயே இருக்கும். இதே வந்து எங்களுக்கு கலர் வர வேணாம், நல்லா வெள்ளையாகவே ஆப்பம் இருக்கணும் அப்படின்ட்டா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வெள்ளையான கலராகவே கிடைக்குங்க. ஆனால் அதிக நேரம் ஆகும் வேகிறதுக்கு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா முருவலாக கலரும் மாறி இருக்கும். அந்த ஆப்பமும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துருங்க. இதுமாரி மூடி போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா மூடி ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. அந்த சைடில் இருந்த மாவுல நடுப்புற தங்கி நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கும். அப்புறம் அந்த ஓரங்கள்லாம் நல்லா முருவலாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்கள்கிட்ட அந்த ஆப்ப சட்டி இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 ஆப்பம் ஊற்றுனதுக்கப்புறமே கை வந்து ரொம்ப சூடேறிக்கும். ஆப்பம் வந்து சுற்றும் போது அந்த கை வந்து சூடு பொறுக்கவே பொறுக்காது. அந்த டைமில் இது மாதிரி பேன் இருந்தால் கூட அந்த ஆப்பமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு, அதாவது இந்த ஆப்ப சட்டி இல்லாதவங்க இது மாதிரி பேனில் கூட நீங்கள் வந்து ஆப்பம் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் நார்மல் தோசைக்கல்லில் கூட இந்த ஆப்பம் வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு நடுப்புற வந்து கொஞ்சம் மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் மாவு மொத்தமாக இருக்கிற மாதிரி சைடில் மட்டும் மாவு வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ அந்த ஆப்பம் பார்த்திங்கன்னா வேக வைக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைடெலாம் நல்லா முருவலாக வந்திருக்கும், நடுப்புற நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துருக்குங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வந்து இருந்ததுன்னா சீக்கிரமாக பார்த்திங்கன்னா கருகி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா சைடிஷு தேங்காய் சட்னி, அப்புறம் தேங்காய் பால், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அப்படி இல்லாட்டி தக்காளி குருமா கூட நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக ஆப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க.
நடுப்புற நல்லா சாஃப்டாக அப்புறம் சின்ன சின்ன ஹோல்ஸோட சைடில் நல்லா முறுவலாக சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ரேசன் அரிசியை பயன்படுத்தி இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக ஆப்பம் வரணும்னா இதே அளவுகளோட அரிசி, உளுந்தம்பருப்பு, தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் நல்லா பர்ஃபெக்டான ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ரேசன் அரிசியை பயன்படுத்தி இட்லி மாவு வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ போய் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.